தமிழ்நாட்டில் பேய் பிடித்தல், சூனியம், கிரகதோஷம் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கும் சில முக்கிய ஆலயங்கள் உள்ளன. ஒவ்வொரு கோயிலும் தனித்துவமான பூஜைகள், மரபுகள் மூலம் நிவாரணம் வழங்குகின்றன. முதலாவதாக 18ஆம் படி கருப்பசாமி கோயில். இருப்பிடம் மதுரை அழகர் கோயிலில் அமைந்துள்ளது. கருப்பசாமி மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக இங்கு வழிபடப்படுகிறார். சூனியம், பேய் பிடித்தல், தீய சக்திகளை அகற்ற சிறப்பு பூஜைகள் நடக்கும். பேய் பிடித்தவர்களை எப்படி ஓட்டுவார்கள்? பாதிக்கப்பட்டவர்களை கருப்பசாமி முன் அழைத்து கொண்டு வருவார். தீபம், கற்பூரம், காளி மந்திரம் மூலமாக சூனிய சக்திகளை அகற்றுவார்கள். சிறப்பு பூஜைகள், அர்ச்சனைகள் மூலம் தீர்வு காண்பார்கள். இந்த கோயிலுக்கு மதுரையிலிருந்து நீங்கள் பஸ்ஸில் செல்லலாம். இரண்டாவதாக அங்காள பரமேஸ்வரி கோயில், கோவில்பட்டி. கோயில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம். ஏன் பிரபலமானது? பேய் பிடித்தவர்களை இங்கு வந்தால் அம்மனின் அருளால் அவர்கள் மீட்டெடுக்கப்படுவார்கள் என்று நம்பப்படுகிறது. தீய சக்திகளை அகற்றும் சிறப்பு ஹோமங்கள், கருப்பசாமி பூஜைகள் நடத்தப்படுகின்றன. பூஜை முறைகள்: பாதிக்கப்பட்டவரை கோயிலுக்கு கொண்டு வந்து அம்மனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். மாவிளக்கு வைத்து அம்மனை வழிபட்டால் தீய சக்திகள் நீங்கும். சிறப்பு ஹோமங்கள், கருமசந்தி பூஜைகள் மூலம் பேய்கள் ஓட்டப்படுகிறது. செல்லும் வழி: கோயில்பட்டிக்கு சென்னை, மதுரை, திருநெல்வேலி போன்ற பகுதியிலிருந்து ரயில் மற்றும் பேருந்து வசதிகள் உள்ளது. மூன்றாவதாக முத்தாரம்மன் கோயில், திருவண்ணாமலை. இருப்பிடம் திருவண்ணாமலை அருகில். ஏன் பிரபலமானது? சூனியம், பேய் பிடித்தல், கிரகதோஷம் உள்ளவர்கள் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். அம்மன் மிக சக்தி வாய்ந்ததாக பூஜிக்கப்படுகிறது. பூஜை முறைகள்: திருவிளக்கு பூஜை, கருசமந்தி பூஜை நடைபெறும். வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு ஹோமம், திருவிளக்கு பூஜை செய்யவும். பாதிக்கப்பட்டவர்கள் நீராடி அம்மனுக்கு மஞ்சள் பூசி பிரார்த்தனை செய்ய வேண்டும். செல்லும் வழி: திருவண்ணாமலையில் அனைத்து பகுதியிலிருந்தும் பேருந்து, ரயில் வசதியும் உண்டு. நான்காவதாக சேதியம்மன் கோயில், திருச்சி அருகே. இருப்பிடம் திருச்சி மாவட்டம். பேய் பிடித்தவர்களை இங்கு வந்தால் அம்மன் அருளால் குணமடைவார்கள். தீய சக்திகள் உள்ளவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். பூஜை முறைகள்: பாதிக்கப்பட்டவர்களை கோயிலுக்கு கொண்டு வந்து அம்மன் வழிபாடு செய்ய வேண்டும். அம்மன் ஸ்தானத்தில் மரத்தின் தங்கி சிறப்பு பூஜைகள் செய்வது வழக்கம். கருப்பசாமி வழிபாடு செய்தால் சூனியம் அகலும். செல்லும் வழி: திருச்சியிலிருந்து தனியார் வாகனம் அல்லது பேருந்து மூலம் செல்லலாம். ஐந்தாவதாக முக்கணீஸ்வரர் கோயில், திருவண்ணாமலை. இருப்பிடம் திருவண்ணாமலை நகரம். பேய் பிடித்தவர்களை இங்கு வந்து அம்மன் அருளால் அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பூரண காப்பு கிடைக்கும். பூஜை முறைகள்: சிறப்பு அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை, துளசி, தாமரை நீராட்டி வழிபாடு செய்வது நன்மை தரும்.
செல்லும் வழி: திருவண்ணாமலை அடிக்கடி பேருந்து, ரயில் வசதி உண்டு. பேய் பிடித்தவர்களுக்கு வழிபாடு செய்யும் பொதுவான முறைகள்: அருள்மிகு கருப்பசாமி வழிபாடு, மன உளைச்சல், பேய் பிடித்தல் நீங்கும். மாவிளக்கு பூஜை, மன அமைதி மற்றும் சூனியத்திற்கு நிவாரணம். கருமசந்தி பூஜை, தீய சக்திகளை அகற்றும். திருவிளக்கு பூஜை, அழுக்காற்றை அகற்றி சுத்தமான ஆவியாக மாற்றுகிறது. உங்கள் ஏரியாவில் இருக்கும் கோயில்களை கமெண்ட் பண்ணுங்கள். இதற்போன வீடியோக்களுக்கான நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.